பூமிக்கு அடியில் கடல் இருப்பதை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள். பூமிக்கு கீழே உள்ள ஆழமான நீர்த்தேக்கம் கடல்களை விட மூன்று மடங்கு பெரியதாக இருப்பதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இல்லினாய்ஸின் எவன்ஸ்டனில் உள்ள நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழகத்தில் இருந்து இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலத்தடி நீர்த்தேக்கம் பூமியின் கீழே சுமார் எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. பூமியின் மேற்பரப்பிற்கு அடியில் இருக்கும் இந்த பரந்த கடல் பல்வேறு ஆர்வங்களை தூண்டியிருக்கிறது. பூமியின் பெருங்கடல்கள் அதன் மையத்திலிருந்து படிப்படியாக வெளியேறி இருக்கலாம் என்ற கருத்து முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த கண்டுபிடிப்பு பூமியின் நீர் சுழற்சி பற்றிய நமது புரிதலை மாற்றியமைக்கிறது. பாறைகளுக்கு நடுவில் தண்ணீர் இருக்கக்கூடும் என்று முன்மொழிகிறது. இந்த நிலத்தடி கடல் இருப்பதை வெளிப்படுத்த அமெரிக்கா முழுவதும் இரண்டாயிரம் நில அதிர்வு வரைபடங்களின் விரிவான வரிசையை நிலைநிறுத்த வேண்டியிருந்ததாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள்.